Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல எப்பவும் போலவே விஜய் சேதுபதி வராரு. வந்த உடனே விளையாட்டு மாறணும் அப்படின்னா வீடு மாறினா நடக்கும்னு நாங்க நம்பணும். அந்த வீடு ரெண்டு நாடாச்சு. அந்த நாட்டுல நல்லாட்சி நடந்துச்சா? கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் சரியா பயன்படுத்தப்பட்டுச்சா? வாங்க கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதான் இந்த promo. இந்த promo வுக்காடா இவ்வளவு நேரம், ஒண்ணுமே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எபிசோடு இதே மாதிரி ஒண்ணும் இல்லாம போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாரம் கண்டென்ட் நிறையவே இருக்குது. அதாவது விஜய் சேதுபதி சொன்ன மாதிரியே விளையாட்டு மாறணும் அப்படின்னா வீடு மாறினா நடக்கும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கல்ல, அதே மாதிரி நடந்துச்சுல்ல. ஆண்களை பொறுத்தளவுல காமெடியா தலையில பூக்கூடைய வச்சுட்டு நடங்க, டான்ஸ் ஆடுங்க, பாட்டு பாடுங்க அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்தாங்க. அதே நேரத்துல பெண்களை பொறுத்தளவுல 450 எக்ஸசைஸ் பண்ணு, 100 தடவை தோப்பு கரணம் போடு, தவளை மாதிரி குதிச்சுக்கிட்டே போ அப்படிங்கிற மாதிரி பிசிக்கல் டாஸ்க் கொடுக்குறாங்க. இன்னைக்கு காலையில பார்த்தோம் அப்படின்னா உப்ப தின்னாதான் கிச்சனுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா டாஸ்க் கொடுக்குறாங்க. இப்படி வெறித்தனமா பெண்கள் வந்து டாஸ்க் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல. நீங்க நினைச்ச மாதிரியே மாற்றம் வந்திருக்குல்ல. இத பத்தி நீங்க கேள்வி கேட்கணும். அதுக்கு தான் நீங்க ஹோஸ்டா இருக்கிறீங்க. கேட்டுருவீங்களாக்கும்? வாய்ப்பு இல்ல. உங்களுக்கு தான் பெண்களை பார்த்த உடனே பெண்கள் என்றாலே எல்லாருமே அழகுதான், உங்களோட ஆடைகள் எல்லாமே ரொம்பவே அழகா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு ஈனி சிரிப்பீங்க. வேற என்ன பண்ண போறீங்க? ஒன்னும் பண்றதுக்கு இல்ல. அதே மாதிரியே Bigg Boss வீடு ரெண்டு நாடா மாறிச்சு. அந்த நாட்டுல நல்லாட்சி நடந்துச்சா, கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் சரியா பயன்படுத்தப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சரியா பயன்படுத்தப்படல. கேப்டன் அப்படிங்கிற பதவி இந்த வாரம் முழுக்க முழுக்க தவறா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, மஞ்சரிக்கு தளபதி கேரக்டர் தான் கொடுத்திருந்தாங்க. அவங்க என்னமோ ஹிட்லர் மாதிரி நடந்துகிட்டாங்க. முழுக்க முழுக்க Bigg Boss வீட்டுக்குள்ள விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா பெண்கள் வந்து எல்லா விதிகளையும் கடந்து ஆண்கள் வீட்டுக்கு பல தடவை போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கான டாஸ்கோ பனிஷ்மெண்டோ கொடுத்தா பண்ணாம இருந்திருக்காங்க. இப்படி பல விதிமீறல்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்திருக்குது. அதுலயும் குறிப்பா உங்களோட செல்லங்களான பெண்கள் தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கேட்டுருவீங்களா சார்? கேட்கறதுக்கான தைரியத்தை கொஞ்சம் வரவழைச்சிட்டு வாங்க. அப்படியாவது ஏதாவது பண்றீங்களான்னு பார்ப்போம். வாரம் வாரம் உங்களோட எபிசோட பார்த்து எங்களுக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். இந்த வாரமாவது மஞ்சரி, சாச்சனா இவங்க பண்ண கேவலமான வேலைகளை பத்தி கொஞ்சமாவது கண்டிங்க. கேட்கறதுன்னா கேட்கறது இல்ல சார், நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு இப்படிங்கிறது இல்ல. அவங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு உங்களோட முடிவு என்ன, தெளிவுரை என்ன அப்படிங்கறத நீங்க தான் சொல்லணும். சும்மா எல்லாரையும் பேச வச்சுட்டு சரி அது முடிஞ்சிருச்சு அடுத்த பிரச்சனைக்கு போவோம், இதுக்கு எதுக்கு ஹோஸ்ட்? இதை தான் நாங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒண்ணு ஹோஸ்ட் பண்ண முடியும்னா ஹோஸ்ட் பண்ணுங்க, இல்லனா நான் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு பெட்டி படுக்கையை கட்டிட்டு கிளம்புங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளரா காத்துக்கருப்பு கலை வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த நேரம் நம்ம சொல்லியிருந்தோம் இவெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா நிகழ்ச்சியோட தரமே குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதிக்கு பதிலா இந்த நிகழ்ச்சியை காத்துக்கருப்பு கலை ஹோஸ்ட் பண்ணா கூட நல்லா இருக்கும் போல. அந்த அளவு ஒஸ்டா தான் விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல என்னதான் பண்றாரு அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.